சரி
ஜாமத்துல போனவங்க
சரி. காளி
ஓம் பத்திரகாளி
பத்ரகாளி.
மொச்சக்காட்டுல போனவர், ஜாமத்துல போனவர், ஆலை சிவனாகிய நான் இப்பொழுது குடியிருப்பு நாயக்கராக வேடம் தரித்து வந்திருக்கிறேன்.
சரி.
எதற்காக வந்திருக்கிறேன்? எனது மகன் சடையாண்டியோ வெள்ளுடையான் பட்டியில் கல்வன் என்ற பெயர் நாமத்தோடு அந்த கழுமரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறான். அண்ணவனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நான் இன்று குடியிருப்பு நாயக்கராக வந்திருக்கிறேன். அண்ணவன் யார் என்று தெரியாமல் அண்ணவனை இங்கிருந்து விடுவிக்க வேண்டும். யார் நீ?
ஐயா, நான் வீரபாண்டி.
எதுக்காக இந்த மரத்துல தொங்கிட்டு இருக்கிற?
அதை ஏங்க கேக்குறீங்க?
சரி,
இந்த 3 நாளா மரத்துல தொங்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
அதாவது வெள்ளியுடையாறு இருக்காரு.
சரி
அந்த வெள்ளியுடையாருக்கு 3 பொண்டாட்டி, 30 வப்பாட்டி, 500 பட்டி ஆடு எல்லாமே என்னைய வச்சுக்க சொன்னாரு.
சரி சரி சரி, ஒன்னே வச்சுக்க சொன்னாரா?
ஆமா, 3 பொண்டாட்டி, 30 வப்பாட்டி, 500 வட்டி ஆடு என்னைக்கு என்னைய வந்து வச்சுக்க சொன்னாரு.
சரி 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 சரி.
நான் முடியாதுன்னு சொன்னேன். அவங்க எல்லாம் சேர்ந்து மரத்துல வந்து கட்டி வச்சுட்டாங்க.
என்னப்பா பொழைக்க தெரியாத ஆளா இருக்கிற?
ஏப்பா,
இத்தனையே கொடுத்து வேண்டாம்னு எவனா சொல்லுவானா?
நான் வாங்கி குடிக்கிற வய 30 வப்பாட்டிக்கு எங்கப்பா சோறு போடுறது?
அப்படியா?
என்னால முடியாது.
சரி, அப்ப இதெல்லாம் என்ன பண்ணலாம்னு நினைக்கிற?
அதாவது உனக்கு என்ன வேணும்?
இல்ல உனக்கு வேணாம்னு சொல்லிட்ட,
அதான் 3 நாளா கட்டி வச்சிருக்கிறாங்களா, அவுத்துட்டா தானே நான் வந்து.
அப்ப நான் அந்த மரத்துல தொங்கினா அது பூரா எனக்கு கொடுத்துருவாங்களா?
இப்பதான் நீ வழிக்கு வர்ற.
ஆமா,
உனக்கு வேணுமா?
இல்ல தொங்குனா கொடுத்துருவாங்கன்னு சந்தேகம் கேட்கிறேன்.
3 பொண்டாட்டி, 30 வப்பாட்டி, 500 வட்டி ஆடு வேணும் அப்படின்னா என்னை அவுத்தோடு இந்த மரத்துல நீ தொங்கு, என்னுடைய வேணுக்கு தக்கன தருவாரு, நீ வந்து வாங்கிக்குவ.
ஆமா, சரி சரி, அப்படியா? எனக்கு வேறெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அந்த 3 பொண்டாட்டி 32 வப்பாட்டி மட்டும் கொடுத்தா போதும்.
சரி, அவர் தருவாரு. என்னைய கேட்டு என்ன பண்றது?
சரி சரி,
என்னை அவுத்து மட்டும் விடு, அவர் வேணுங்கிறத தருவார்.
இந்த வர்றேன் வர்றேன்.
வா, இங்கனே இரு, வந்தோடனே வேணுங்கிற தருவாரு.
வந்தா வாங்கிக்க.
யார் யார்
நீ யாரு?
நீங்க மரத்துல தொங்கி இருக்கு, முன்னாடி தொங்கி இருந்தவங்க
இன்னொருத்தன் போயிட்டியா?
என்ன சொல்லிட்டு போனேன்?
நான் தான் அவுத்து விட்டேன்.
நீதான் வந்துட்டியா?
ஆமா,
அவனை எதுக்காக கட்டி வச்சிருந்தோம் தெரியுமா உனக்கு?
என்னமோ அவன் என்னமோ நீங்க ஏதோ கொடுத்தீங்களாமா, அவன் வேணாம்னு சொன்னானாமா, அதனால கட்டி வச்சிருந்தேன்.
நாங்க கொடுத்தோம் வேணாம்னு சொன்னாங்க.
ஆமா,
என்ன வேணாம்னு சொன்னேன்?
3 பொண்டாட்டி, 30 வப்பாட்டி, 500 வட்டி ஆடு, 500 ஏக்கர் தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, இதெல்லாம் தர்றேன்னு சொன்னீங்களா?
சரி சரி சரி. ம். யார் தரேன்னு சொன்னது?
நீங்க யாரோ வெள்ளுடையான ஒருத்தன் தர்றேன்னு சொன்னானாமா.
வெள்ளுடைய நேர்ல பாத்திருக்கியா? வெள்ளுடைய நேர்ல பாத்திருக்கியா?
ஆனா அவனை பார்த்தா வாங்கிட்டு போறதுதான் நான் தூக்கி இருக்கேன்.
எஜமா எஜமா
கூப்பிடு.
ஏய்,
எஜமா, அவனை வந்து பாக்குறத பாரு. முன்னாடி கட்டி இருந்தவன் இவனை ஏமாத்தி இவனை கட்டி வச்சுட்டு அவன் போயிட்டான்.
எப்படி?
ஆமா, நீங்க 3 ஒட்டாட்டி 32 ஒப்பாட்டி தென்னந்தோப்பு மாந்தோப்புலாம் தரேன்னு சொன்னீங்களா?
ஏய் ஏய், நீங்க வள என்ன பேச்சு?
அவனை கட்டி
இப்ப என் பிரச்சனையை முடிச்சு விடு. யாரு தர்றது? யாரு வெள்ளுடையா? இதுல
இவர் தானே வெள்ளுடையாரு.
அவன் தான் வெள்ளுடையாரா? அப்ப அந்த சீக்கிரம் அந்த 300 ஏக்கரு 3 பொண்டாட்டி 32 வப்பாட்டி இதெல்லாம் தர சொல்லு.
ஏய், இந்த வெள்ளூடியான் பொண்டாட்டி வப்பாட்டி வேணுமா உனக்கு?
ஆமா,
வாடா எப்படி?
உட்கார்ந்தா இல்ல, உட்கார்ந்தா
ஏய், என் பொண்டாட்டி என் வப்பாட்டி உனக்கு வேணுமா? ஏய்,
உன் பொழப்பே இந்த பொழப்புட்டேன். கையில இருக்கிற நழுவ விட்டுட்டாங்க. எல்லாம் வெளியே சொல்லிடுறாங்க.
அவனை இழுத்துருவான்.
மயிரை புடிக்குவா. போ போ போ, வர்றேன் போ.
ராமசாமி வேளாறு சூழ வைக்க போறாரு. ராமசாமி வேளாறு சூழ வைக்க போறாரு.
ராமசாமி வேலாரு சூழ வைக்க போறாரு.
ராமசாமி வேளாறு சூழ வைக்க போறாரு.
ஏதோ வயிற்று பிழப்பிற்காக சாமி சிலைகளை செய்து கொண்டு திருவிழாவிற்கு முத்தாலம்மன், அங்காளம்மன், பரமேஸ்வரர் சொல்லக்கூடிய கருப்பன் என்று சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் மண்ணால் கற்சிலை போல் செய்து இந்த திருவிழாவை விற்பதற்கு வழக்கமாக இருந்து வருகின்றோம்.
சரி
இப்பொழுது மாணவர் வாரியாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்த இடத்தில் சூளையை வைக்க வேண்டும்.
சரி, அப்படி.
இந்த ராமசாமி வேளாருடைய சூளையில் ஐக்கியமாகி மானிடப்பிறவியை விடுத்து தெய்வ பிறவியாக மாறப்போகிறேன்.
அடே, யாரடா நீ?
சிலன்னா வேகல அப்புறமே போ. சிலன்னா வேகல போயா.
வாடா இப்படி.
என்ன நான் யாரும் சரி,
யார் நீ? என்னுடைய இடத்தில் என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? என்னுடைய அனுமதி இல்லாமல்
உங்க இடமா? சரி, ஆனது ஆச்சு. ஒரு காமன் நேரம் பொறுங்க.
எதற்காக இந்த சூலம் வைத்திருக்கின்றாய்?
என்னுடைய தெய்வங்கள் எல்லாம்
அடே முட்டாள், நான் தான் தெய்வம்.
என்ன?
என்னை கண்டால் தான் வணங்க வேண்டும்.
நீங்க தெய்வம்.
தெய்வம் என்கின்றால்
சரி சரி, போய் சாவு வர அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு நேரம் தெரியல
சாவா வரம் பெற்றவன் இந்த வெள்ளுடையான்.
நீயா? சரி சரி, தெய்வத்தை நேரில் பார்த்திருக்கீங்களா?
தெய்வம் நான் தான் தெய்வம் என்கின்ற தெய்வத்தை நேரில் பார்த்து விட்டாய் என்று கேட்கின்றேன்.
என்னுடைய தெய்வமாகப்பட்டவர்கள் தூணிலும் இருப்பார், துருமலையும் இருப்பார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வரக்கூடிய சக்தி படைத்தவள்.
முட்டாள் முட்டாள், மூட நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வெள்ளுடையான பத்தி தெரியாது உனக்கு. அழைத்து வாரும் தெய்வத்தை பார்ப்போம்.
ஹலோ ஹலோ அம்மா தாயே, இந்த வெள்ளுடையாகப்பட்டவன் சொல்ல சொல்ல கேட்கவில்லை. சூளையெல்லாம் அடித்து நொறுங்கி கொண்டிருக்கிறார். இப்பொழுது இந்த சின்ன இறைவன் அழைக்கும் ஏழை அழைக்கின்ற குரலுக்கு ஓடி ஓடி வரணும் தாயே. மஞ்சள் குங்குமத்தால் பொட்டையிட்டு சித்தார காரியம் அம்மா சிறி வந்திடம்மா. அம்மா அங்கரிய சுந்தரியே ஆத்தாடி சொல்லுங்க குலதெய்வம் முத்தாரம்மா ஓடி வர வேண்டுமம்மா. அம்மா அங்கரிய சுந்தரியே ஆத்தாடி சொல்லுங்க. ஐயா வெள்ளுடையார் ஐயா, என் தெய்வத்தை பார்த்தாயா? இந்த ஏழை கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வந்து கொண்டு அருள் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார் பாத்தியா?
அடே, ஒரு பெண்ணை ஒரு பொம்பளை கூட்டி வந்து இந்த வெள்ளுடையான் முன்பு தெய்வம் என்கின்றாயா?
என்ன
முட்டாள் முட்டாள். ஆனால் உன்னை பார்த்தால், நீ பேசுவதை கண்டால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
எப்படி?
ஏனென்றால் என்னுடைய சிஷியன் மாடசாமி கூட இப்படி ஒரு அழகான பெண்ணை எனக்கு கூட்டி கொடுத்ததில்லை இதுவரை. 3 பொண்டாட்டி, 30 வப்பாட்டி, அது மட்டும் இல்லாமல் வாரம் ஒரு பெண்ணை உல்லாசமாக இருப்பேன்.
நீ பார்த்தது ஒரு மாநில பிறப்பு, இப்ப இங்க நின்று கொண்டிருப்ப தெய்வ பிறப்புனா முட்டா. என்ன?
நீ என்ன வேணும்னால் சொல், அவளோடு இன்று ஒரே ஒரு நாள் உல்லாசமாக இருக்க வேண்டும்.
சரி சரி, நான் சொல்றதை கேளு கொஞ்ச நேரம், சரியா?
அழைத்து வா அவளை.
நீ என்னுடைய தெய்வத்திடம் பக்கத்தில் நெருங்கி பார், உன்னுடைய நிலைமை என்ன என்று பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த உடையெல்லாம் கலட்டி கொடு.
இந்த வெள்ளோடியான பார்த்து என்ன கேட்கின்றாய்?
இந்த துணியாவது குடியா 30 கும்பிடுறதுக்காக
முட்டாள், அழைத்து வாடா பார்ப்போம்.
என்ன?
அடே, இந்த பூ உலகிலே இப்படிப்பட்ட ஒரு அழகான பெண்ணை நான் பார்த்ததே இல்லை இதுவரை. இவளை பார்த்தால் இப்பொழுது இந்த நொடியே இவள் கற்பை சூறையாட வேண்டும். நான் இந்த வெள்ளோடையான், இந்த வெள்ளோடையான். ஏய் பெண்ணே, நீ யார்?
என்னை யாரிடம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாயடா? நான் யாரிடம் தெரிந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாய். வீணா என் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகி விடாதே. இங்கிருந்து போய்விடுடா துஷ்டனை, உனக்கு மன்னிப்பு தருகிறேன்.
மன்னிப்பு? யாரை பார்த்து சொல்லுகின்றாய் மன்னிப்பு என்று? நீ யார்?
அடே வெள்ளுடையானே, என்னை யாருன்னு தெரியவில்லையா? கோயில் கோயில்களால் அழைத்தாய், தெய்வமே இல்லை, நான் தான் தெய்வம், நான் தான் தெய்வம் என்ற அகங்காரத்தோடு பெண்களை கண்டால் கடவுளாக மதிக்காமல் கற்பை சூறையாடு வருகிறாய். இப்பொழுது என்னையும் யார் என்று தெரியாமல் பரிகாசம் செய்கிறாயா? என் காலில் மன்னிப்பு கேட்டு ஓடிவிடா துஷ்டனை, உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன்.
மன்னிப்பு, தெய்வம், என்ன கதை அளக்கின்றாய் பெண்ணே? என்னை பற்றி உமக்கு தெரியாது. தெய்வம் என்கின்றாய். பூ உலகிலே தெய்வம் என்றால் இந்த வீரமகேந்திரபுரியில் இந்த வெள்ளுடையான் ஒருவன் தான் தெய்வம். இந்த வெள்ளுடையானை கண்டால் தான் அனைவரும் வணங்க வேண்டும்.
அடே வெள்ளுடையானே, அகங்காரத்தோடு பேசுகிறாயா? முடிந்தால் என்னிடம் கிட்ட நெருங்கி பாருடா, பார்க்கலாம்.
பார்ப்போம்.
முடிந்தால் தொட்டு பாருடா, தொட்டு பாருடா, பார்க்கலாம். அடே வெள்ளுடையானே, என்னையா தருகிறாய்?
உன் தெய்வங்கள் ரொம்ப
அம்மா தாயே, என் கணவனை காப்பாற்ற வேண்டும் அம்மா தாயே.
அம்மா, உன் கணவனை காப்பாற்ற மாட்டேன். ஏன் தெரியுமா? நீதி நேர்மையை அழித்து விடுகிறான். கடவுளாக மதிக்க வேண்டிய பெண்களின் கற்பை சூறையாடுகிறான். இப்பொழுது என்னையும் யார் என்று தெரியாமல் பரிகாசம் செய்கிறான்.
அம்மா தாயே, தினந்தோறும் வெள்ளி செவ்வாய் அன்று உன்னுடைய ஆலயத்துக்கு வந்து செல்கிறேன் ஆத்தா. என் கணவனை காப்பாற்ற வேண்டும் அம்மா தாயே. என் குங்குமம் இழைக்க வேண்டும் அம்மா தாயே.
சரி, இருக்கட்டும். நீயும் என்னை போல் ஒரு பெண், ஆகையால் எழுப்பி தருகிறேன். வெள்ளையானை எழுந்துரு.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்ணிரண்டு பாரமா வேறு துணையாரமா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்ணிரண்டு பாரமா வேறு துணையாரமா. சக்தியிலா இந்த உத்தம நம்பிக்கை சோதனைகள் எதற்கு? நான் கட்டிய பொட்டிக்கு பொட்டிக்கு காவல் கோடி எனக்கு. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்திறந்து பாரமா வேறு துணையாரம்மா. அம்மா தாயே, எங்களை காப்பாற்ற வேண்டும் அம்மா தாயே.
வாய்ப்படி நன்றாக இருக்கின்றார்.
வாய பிடிக்கட்டுமா?
ஏய்,
நீங்களே வாய பிடிங்க. நீங்க
இதான் கொண்டாடி செய்கிற வேலையா?
யார் பொண்டாட்டி?
நான் உயிர் பொழைச்சதே பெருசு.
ஊரெல்லாம் பொண்டாட்டி பிடிச்சா இந்த கேள்விதான்.
ஆமா தாயே,
ஊரெல்லாம் பொண்டாட்டி பிடிச்சா இப்படித்தான் இருக்கும். கையை நீட்டினா.
அம்மா தாயே, இந்த வீர மகேந்திரபுரியில் பெரிய செல்வேந்திரனாகிய இந்த வெள்ளோடியார் ஆணவத்தால் ஆடிக்கொண்டு பெண்கள் கற்பை சூறையாடுவதும், ஆண்களை கண்டால் அழிப்பதும், கல்வி குடங்களை இடிப்பதும், இப்படி அக்கிரமங்களை செய்து கொண்டிருந்தேன். தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன என்பதை உணர்ந்து விட்டேன் நான். அது மட்டுமல்ல தாயே, நான் பெரிய செல்வேந்திரனாக இருக்கின்றேன் என்றால் அதுக்கு காரணமும் தாங்கள் தான். நன்றாக உணர்ந்து கொண்டேன் தாயே, என்னை மன்னிக்க வேண்டும்.
வெள்ளுடையானே, தாங்களை மன்னித்தேன். இருந்தாலும் எனக்கு வருடம் ஒருமுறை திருவிழாவென்று நடக்கும் பொழுது உனது பட்டியிலிருந்து ஒரு வெள்ளாட்டுக்கிடாய், மச்சமில்லாத ஆட்டுக்கிடாய் பிடித்து வந்து எனக்கு பலி கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எத்தனை கோயில் குளங்களை எல்லாம் இடித்து தள்ளினாயோ அத்தனை ஆலயங்களையும் எழுப்ப வேண்டும். அனைத்து ஆலயங்களையும் எழுப்பி கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். அனைத்து கல்வி கூடங்களையும் எழுப்ப வேண்டும். கல்வி பயிர்விக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உனக்கு ஒரு ஆண் வாரிசு தருகிறேன்.
அம்மா தாயே, தாங்கள் கூறியது போல் நான் இடித்த ஆலயங்களை நானே கட்டி தருகின்றேன், கல்விக்கூடங்களை கட்டி தருகின்றேன். பெண்களை கண்டால் என்னுடைய தாய் 10 மாதம் சுமந்து பெற்ற தாயாகவும் தங்கையாகவும் பாவிக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஆண்களை கண்டால் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களாக பாவிக்கின்றேன். தாங்கள் நான் இது போன்ற அக்கிரமங்களை செய்த காரணத்தினாலோ நான் 3 மனைவிகள் கட்டி எனக்கு குழந்தை இல்லை. தாங்கள் தெரிவித்த பிரகாரம் எனக்கு குழந்தை பாக்கியம் தர வேண்டும் தாயே.
அப்படியே தந்தை வில்லுடையானை சென்று வாருங்கள்.
சென்று வருகிறேன்.
அம்மா, உன்னை வளர்த்த உனது தந்தை முத்துமாணிக்க செட்டியார் வந்திருக்கிறேன் அம்மா. எனக்கு நல்வரம் தர வேண்டும் தாயே.
முத்துமாணிக்கம் செட்டியாரே, என்னை சொந்த பிள்ளை போல வளர்த்து வந்தீர்கள், அதற்கு மிக்க மகிழ்ச்சி. இருந்தாலும் எனக்கு திருவிழா என்று வருடம் ஒரு முறை நடக்கும் பொழுது உங்களது முத்து பவளம் வைரம் என்று சொல்லப்பட்ட அனைத்து ஆபரணங்களையும் எனக்கு கொண்டு வந்து சூட வேண்டும். அதை பார்த்து என் மனம் குளிர வேண்டும். சேமமாகவும் செல்வத்தோடும் வாழ்வீர்கள். சென்று வாருங்கள் முத்துமாணிக்கம் செட்டியார்.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
நானும் சாமி படாக்கி வந்திருக்கிறேன் தாயே.
தந்தையே, என்னை மிகவும் அருமை பெருமையாக பெற்று உனது நாவு சொல் மாறாமல் இருக்க என்னை தானம் கொடுத்து விட்டீர்கள்.
உண்மைதான்.
இன்றிலிருந்து நீங்கள் கம்பளத்து நாயக்கராகவும் ராஜ கம்பளம் என்றும் பேரும் புகழோடு வாழ்வீர்கள். அது மட்டுமல்லாமல் தாங்கள் சொல்லும் வாக்குகள் அனைத்தும் என்னை எப்படி நாவு சொல் மாறாமல் இருக்க தானம் கொடுத்தீர்களோ அதே போல் தாங்கள் சொல்லும் வாக்குகள் அனைத்தும் பலிக்கச் செய்வேன். சென்று வாருங்கள்.
அப்படி ஒரு
அம்மா தாயே, உன்னுடைய ரூபத்தை செய்து விற்பனை செய்து கொண்டிருந்த வேளாண் அம்மா நான்.
ராமசாமி வேளாரே, நான் உங்கள் சூளைகரையில் ஐதீகமானதால் இந்த பூலோகத்தில் உள்ள மக்களுக்கு அம்மை பார்த்தால் அக்கி என்ற நோய் வந்தால் உங்கள் சூளையில் உள்ள சாம்பலை அள்ளி பூசினால் நோய் நொடிகளெல்லாம் தீர்ந்துவிடும்.
அம்மா, ஆமா,
அப்படியே சென்று வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
தாயே, வீரமாக வந்திருக்கிறேன் அம்மா. தாங்கள் தெரிவித்தபடி வெள்ளையுடையார் பட்டுக்கு சென்று ஒச்சமில்லாத வெள்ளத்தை கொண்டு வந்து அதை அறுத்து என்னுடைய மனைவி குழந்தைகள் மீது தெளிக்கும் பொழுது உயிரோடு வந்து விட்டார்கள் அம்மா, உயிரோடு வந்து விட்டார்கள் தாயே.
நிர்வாகம் என்னை பிள்ளைக்கு பிள்ளையாக தங்கைக்கு தங்கையாக வைத்து பாதுகாத்து காப்பாற்றி வந்தீர்கள்.
அம்மா, ஆமா,
அதற்கு மிக்க மகிழ்ச்சி. இருந்தாலும் எனக்கு 8 நாளைக்கு முன்னே காப்பு கட்டி பக்தி சக்தியாக இருந்து 8வது நாள் எனக்கு பட்டுப்பாவாடை கட்டி மலர்களால் அலங்காரம் செய்து பச்சை குடிசை கட்டி உன் குலத்தோர்கள் எனக்கு முன்னோடியாக வருவார்கள். அந்தபடியே நீயும் வர வேண்டும்.
ஆகட்டும் தாயே.
வீரபாகு, வீரபாகு, ஒரு வரம் கேட்பேன், தருவாயா?
கேளுங்க தாயே.
என்னை பச்சை குடிசையில் வைத்திருப்பார்கள், மறுநாள் பூஞ்சோலைக்கு எடுத்து சென்று போவார்கள். நீயும் அண்ணனுக்கு அண்ணனாக, தம்பிக்கு தம்பியாக இருந்து, தகப்பனுக்கு தகப்பனாக இருந்த அனைத்து சீர்வரிசையின் நகைகளும் செய்தாய். இருந்தாலும் என்னை பூஞ்சோலையில் கொண்டு போய் இறக்கியதும் ஆடை ஆபரணங்கள் எல்லாவற்றையும் கலட்டிவிட்டு வந்து விடுவார்கள். அப்பொழுது நான் உன்னையும் விட்டு, என்னையும் விட்டு, இந்த மக்களையும் விட்டு அனாதையாக பிறந்த கோலத்தோடு இருப்பேன். என் மானத்தை காப்பாற்ற ஒரு பிறந்த இடத்துக்கு கோழி துணி கொண்டு வந்து என் மேல் போட்டு என் மானத்தை காப்பாற்ற வேண்டும் வீரபாகு.
தாயே, கலங்க வேண்டாம் தாயே.
செய்வாயா?
தாங்கள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். இருந்தாலும் தாங்கள் கொஞ்சம் செல்லும் பொழுது என்னுடைய கரத்தால் தாங்களுக்கு ஒரு மூலமாவது பட்டாடை எடுத்து தருகின்றேன் தாயே, எடுத்து தருகின்றேன் அம்மா.
சென்று வாருங்கள்.
இதுவரையிலும் இந்த முத்தாலம்மன் நாடகத்தை கண்டு கழித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுத்து வட்டார பொதுமக்களுக்கும் எங்களுடைய பழனி சாந்தி நாடக கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு விடியும் வரை ஒளி அமைத்துக் கொடுத்த ஸ்ரீ முருகன் ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் ஆபரேட்டராக பணிபுரிந்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய நாடக கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, பழனி சாந்தி கலைக்குழு சார்பாக மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு தாங்களிடமிருந்து பிரியா விடுகின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.